ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து முடிய போகுது. இப்போ முடிவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, அடுத்த வாரம் கிளைமாக்ஸ் காட்டியிருக்காங்க. அதில் வந்து இனியா வந்து நிதிஷ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிதிஷ் பக்கத்தில் வந்தோடனே தள்ளி விட்றாங்க. அப்போ வந்து கீழே விழுந்துடுறான். அப்புறம் மூக்கில் கை வச்சா பேச்சு மூச்சு இல்லை இல்லை. இதுக்கப்புறம் வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. கிளைமாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆகாசை பற்றி தப்பு தப்பாக நிதிஷ் வந்து வேணுன்னே வந்து பேசுகிறாரு. இதனால் இனியா வந்து கோவப்படுறாங்க. இப்போ வந்து இதில் வந்து ஆகாசும் இனியா சேர்த்து வைக்க போகிறாங்களா, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு அந்த சீரியல் வந்து தெரியல. அடுத்த வாரம் அந்த சீரியல் வந்து முடிய போகுது. அதுக்கு பதில் தான் வந்து புதுசாக வந்து மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு மகளே மருமகளேன்னு ஒரு சீரியல் வந்து ப்ரொமோ வந்து 2 வாரமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீரியல் தான் வரப்போகுது. அந்த சீரியல் வந்து ப்ரைம் டைமில் தான் ஒளிபரப்ப போகிறாங்க. எந்த சீரியலை எப்படி டைம் வந்து இப்போதைக்கு தெரியல. 7 மணிக்கு கண்டிப்பாக ஒளிபரப்ப மாட்டாங்க. வேறு டைமில் தான் வந்து புது சீரியலை புது இதுதான் ஓட போகிறாங்க. எந்த இதில் போட போகிறாங்க அப்படின்னு தெரியல, பார்க்கலாம். இதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் பரபரப்பாக வந்து பாண்டியன் ஸ்டோர் போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். அந்த பாண்டியன் ஸ்டோரில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசி வந்து உண்மையை பூராவே வந்து சொல்லிட்டாங்க. இப்போ குமார் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பண்ணினா வேணும்னே அரசியை திருமணம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி கடத்தி கொண்டு போனான் அப்படின்னு சொல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. உடனே போலீஸ் வந்து குமாரை கதற கதற வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து அரசிக்கு வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு உறவுக்கார மாப்பிள்ளையை பார்த்தாங்க. இப்போ 2 பேருக்கும் திருமணம் ஆக போதா, அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை வந்து ஆஹா ஓஹோன்னு இப்போ மக்களுக்கு வந்து பிடிச்சி போச்சு. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன மருமகள் பார்க்க போகிறோம். சின்ன மருமகள் சீரியல் எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழும் சேதுவும் ஒரே வீட்டில் தான் வந்து கோர்ட்டு சொல்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேதுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தமிழை பற்றி தப்பு தப்பாக வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்க அத்தை வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கும் அவள் வந்து யாரையோ ஒருத்தனை காதலிக்கிறா, அப்படி இப்படி படிக்க போன இடத்துல படிக்கலை, படிக்காமல் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சேது இன்னொரு வீடியோ, இந்த வீடியோவை நீ பாரு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இன்னொரு வீடியோவை காட்டுறாங்க. இந்த வீடியோ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என் கூட பிறந்த தங்கச்சி தான் தமிழ், அவளை என் கூட பிறக்காத தங்கச்சியாக நினச்சிக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தமிழ் வந்து அப்படிப்பட்ட பொண்ணுலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அத்தைக்கு வந்து கோவம் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேது தமிழ் வந்து தமிழ் மேலே பாசம் வச்சுருக்காரு. 2 பேரும் ஒன்று சேர போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கதை வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. அடுத்து தனம் அப்படிங்கிற சீரியல் வந்து பார்க்குறோம். தனம் அப்படிங்கிற சீரியல் வந்து நல்லபடியாக தான் இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமயக்காரருக்கு இவருக்கு காதல் வருமா அப்படின்னு வந்து தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல் ஆட்டோ நின்னதால் 2 பேருமே இப்போ வந்து கிராமத்தில் ஒரு காட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு ஆட்டோ இங்கேயே நிற்கட்டும், நம்ம 2 பேரும் போகலாம் வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆட்டோ விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி சொல்லி ராத்திரி ஃபுல்லாக அங்கேயே இருக்காங்க. அப்போ மழை பெய்யுது. மழை பெஞ்சோடனே நீங்கள் ஆட்டோக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோக்குள்ளே 2 பேரும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துக்கிறாரு. 2 பேரும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, காதலிக்க போகிறாங்களா, 2 பேருக்கும் காதல் வரப்போதா அப்படின்னு தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ப்ரொமோவில் வந்து காட்டியிருக்காங்க. 2 பேரும் தனியாக அந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒருத்தர் காதலிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து கேட்க போகிறாங்க. இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்க போகுது.